காவல்துறையின் நடவடிக்கை இல்லாத காரணத்தினால் ஒருவன் போலீசிலிருந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டவன் இப்போ யூனிபார்மோடு நடக்கிறான். நான் போலீஸ்னு பொய் பேசி ஏழை மக்களிடம் பணம் பறிக்கிறான். Kanyakumari மாவட்டத்துல இந்த மோசடி நடக்குது. ஏழை எளிய குடும்பங்கள் டார்கெட். வேலை வாங்கி தரேன் சொல்லி பணம் வாங்குறான். மொத்தம் 80 லட்சம் ரூபாய்க்கும் மேல். போலீஸ்ல வேலை பார்ப்பதா கூறி யூனிபார்ம், ஐடி கார்டு எல்லாம் காட்டி ஊரையே ஏமாற்றுறான். உண்மையில் அவன் போலீஸ சேர்ந்து 2 ஆண்டுக்குள்ளே பணியிடை நீக்கம் செய்யப்பட்டவன். அது தெரியாம மக்கள் நம்பினாங்க. முற்றிலுமா அவன் மோசடிக்கு சேவைய கடனாயிட்டாங்க. பலமுறை போலீஸ்ல புகார் கொடுத்தாங்க. ஆனா எந்த நடவடிக்கையும் இல்ல. காவல்துறை தூங்கிட்டு இருக்கா இல்ல வேடிக்கை பாக்குறதா? பல இளைஞர்கள் கண்ணீர் விட்டு வர்றாங்க. சிலர் வாழ்க்கையே தொலைச்சிட்டாங்க. சத்தியமா சொல்றேன், இளைஞர்கள் செத்தாலும் இந்த போலீஸ் நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள் போல. ஒரே கேள்வி, இப்படி ஒரு போலி போலீஸ போலீஸே ஒழிக்க மாட்டாங்களா?